That
இந்த திட்டத்தின் கீழ் வெளிநாட்டு கையிருப்புகள் திருப்திகரமான அளவிற்கு உயர்ந்துள்ளது. திட்டத்தின் இலக்குகளில் அரைவாசி இலக்கு அளவிற்கு கையிருப்பு மட்டம் அதிகரித்துள்ளது. உத்தேச இலக்குகள் தொடர்பில் கதைக்கும் போது பல விடயங்கள் தற்போது சிறந்த நிலைக்கு மாறி வருகின்றன. நீங்கள் அனைவரும் இலங்கையில் வாழ்பவர்கள். என்னை விடவும் அதனை நீங்கள் நன்கு உணர்வீர்களாக இருக்கும். 2022ஆம் ஆண்டின் ஜூன் மாதத்தில் நான் முதன் முதலில் இலங்கைக்கு வந்த போது பலர் எரிபொருள், எரிவாயு மற்றும் உணவு உள்ளிட்டவற்றை பெற்றுக்கொள்ள வரிசையில் காத்திருந்தனர். பொருளாதார செயற்பாடுகள் சீர்குலைந்திருந்தன. இந்த நெருக்கடியினால் இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளில் சுமார் 10% இழக்க நேரிட்டிருந்தது. அதன் பின்னர் இதுவரையான குறுகிய காலத்தில் இழக்க நேரிட்டிருந்த வருமானத்தில் சுமார் 40% இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மீள பெறுவதற்கான இயலுமை கிடைத்துள்ளது. குறுகிய காலத்தில் 5.5% அபிவிருத்தி ஏற்பட்டுள்ளது. இதனாலேயே இலங்கையில் பல விடயங்கள் சிறப்பான நிலைக்கு மாறி வருவதாக நான் கூறுகின்றேன். இது வறுமையிலும் தாக்கம் செலுத்தும். பொருளாதார வாய்ப்புகள் இலங்கைக்கு மீண்டும் கிடைக்கும் போது வருமானம் அதிகரிக்கும், வறுமையும் குறையும். இந்த நிலைமை நாட்டை விட்டு வெளியேறுவதை விட இலங்கையில் வாழ்வதில் ஈர்ப்பை ஏற்படுத்தும். நாட்டை விட்டு வெளியேறியவர்கள் நாட்டுக்கு வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். 2025 மற்றும் அதன் பின்னரான எமது எதிர்வு கூறல்களில் இது புலப்படுகிறது. இந்த காரணங்களால் இலங்கை வளமை நிலைக்கு திரும்புகின்றமை தொடர்பில் நான் சாதகமான கருத்தினை கொண்டுள்ளேன்.
based on these, I would say I'm quite optimistic. About the recovery in Sri Lanka.
இலங்கைக்கான 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர் நீடித்த கடன் வசதியின் கீழ் நான்காவது தவணையாக 333 மில்லியன் டாலரை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை கடந்த வெள்ளிக்கிழமை அனுமதி வழங்கியிருந்தது.